Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம விடுகதை நம்பர் த்ரீ பார்க்கலாம். இப்போ என் ரெண்டு குட்டீஸும் என்ன பண்ணுறாங்கன்னா, செடிக்கு தண்ணி ஊற்றுறேன்ற பேரில் உட்காந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி பாப்பா என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, நாங்களா செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம்.
செடிக்கு தண்ணி ஊத்துறோம்.
ஓ சரி சரி சரி. இப்போ விடுகதை கேட்கட்டாமா?
ம்.
சரி, அன்னைக்கு கேட்ட விடுகதைக்கு ஆன்சர் என்ன தம்பி?
அம்மா, சிரிப்பு தான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே, கரெக்ட். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நிறையா பேர் சிரிப்புன்னு போட்டிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி விடுகதை நம்பர் த்ரீ. நீ இப்போ செடி தானே தண்ணி ஊற்றி வளர்த்துட்ருக்க, ஓகேவா?
ம்.
இப்போ நான் அது சம்மந்தமாகவே ஒரு வீடியோ கேட்குறேன், விடுகதை, ஓகேவா?
ம்.
பிடுங்கலாம், நீனு சொல்லு, ஓகேவா? பிடுங்கலாம் ஆனால் அதை நட முடியாது, அது என்ன?
ம்.
டக்குன்னு சொல்லுங்க.
அம்மா, கோவமா?
கோவம். பிடுங்கலாம் நட முடியாதுன்னு கேட்குறேன்.
போவாமா.
இல்லை பாப்பா. சரி, ஓகே, உங்களுக்கு நாளைக்கு வரேன் டைம். நாளைக்கு சொல்கிறீங்களா ரெண்டு பேரும்?
ம்.
பாப்பா நீனும் நாளைக்கு சொல்கிறியா? உங்கள் மிஸ்டை கேட்டு வந்துடுறியா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். பாய்.
பாய்.